அன்புள்ள சகோதர சகோதரிகளை, ஒரு பெண் கணவனுடைய வீட்டை சரியாக பராமரிக்க வேண்டும். கணவனுடைய வீட்டை சரியான முறையிலே பராமரிக்க வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, அழகாக வீட்டை வைத்துக் கொள்வது. நிறைய கணவன்மார் உண்மையிலே நான் நான் சென்ற வகுப்பில் குறிப்பிட்டது போல இப்போதும் சொல்கிறேன், நான் பேசக்கூடிய பல விஷயங்கள் என்னிடம் வந்த விஷயங்கள். நான் புத்தகத்தில் பார்த்து விட்டோ அல்லது கேள்விப்பட்டோ பேசவில்லை. என்னிடத்தில் நேரடியாக வந்த விஷயங்களைத்தான் பேசுகிறேன். எனக்கு அந்த பெண்ணோடு வாழ பிடிக்கவில்லை, ஏன்? சுத்தமில்லை, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள மாட்டார், குழந்தைகளை சரியாக பராமரிக்க மாட்டார், குழந்தைகளை சரியான முறையிலே அவர் தர்பியா கொடுக்க மாட்டார். இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் கணவன்மாரால் முன்வைக்கப்படுகிறது. இப்போ பெண்ணுடைய எதிர்பார்ப்பு கணவன் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று இருந்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறுப்பில் அதிகமானதை பெண்களிடத்தில் தான் கொடுக்கிறார்கள். வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஜௌஜிஹா வ மஸ்ஊலத்துன் அன்ஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனின் வீட்டை பராமரிக்க வேண்டியவள், அதை பற்றி மறுமையிலே அவள் விசாரிக்கப்படுவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே வீட்டை சரியாக பராமரிக்க வேண்டும், வீட்டை நீட்டாக வைக்க வேண்டும், வீட்டை சுத்தமாக வைக்க வேண்டும். இதில் சில பெண்கள் இருக்கிறார்கள், மாஷா அல்லாஹ், மார்க்கம் படிப்பது, படித்து கொடுப்பது, இதில் கூடுதல் ஈடுபாடு காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வீட்டை மறந்து விட்டார்கள். கிச்சன் ஒரு குப்பை கோலமாக இருக்கும், பெட்ரூமை போய் பார்த்தால் எல்லாம் அப்படியே கிடக்கும், குழந்தைகளுடைய ஆடைகள் அழுக்கு பிடித்து போய் கிடக்கும். இவன் ஒரு நண்பனோடு வீட்டுக்கு வருவான், அந்த நண்பன் முகம் சுளிக்கிற போது இவனுக்கு மனைவி மீது கோபம் வருகிறது. கடைசியில் இரண்டு பேருக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. வீட்டை அழகாக வைப்பது மார்க்கம். குர்ஆன் ஓதி கொடுப்பதும் தப்சீர் படித்து கொடுப்பதும் தஜ்வீத் கிளாஸுக்கு போவதும் மட்டுமல்ல மார்க்கம். நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, நீட்டாக வைத்திருப்பது மார்க்கம் என்பதை இந்த பெண்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அழகாக வீட்டை வைத்துக் கொள்வது, சைக்காலஜிக்கலும் வீட்டை நம்ம வந்து நீட்டாக வைக்கும்போது நம்மளோட மனசில் சந்தோஷம் வரும், ஒரு புத்து உணர்வு வீட்டிலே நமக்கு ஏற்படும். எனவே இதையும் பெண்கள் கூடுதலாக கவனத்திலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பெண்கள் தங்களை பராமரிப்பது, பெண்கள் அவர்களை அவர்கள் பராமரிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். உண்மையிலே கணவனுக்கு மனைவியை பிடிக்க வேண்டும். பிடித்தால்தான் அந்த குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். நம்ம ஆண்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம் சென்ற வகுப்பில், அதனால் பெண்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, இப்போ நமக்கே எல்லாம் சொல்கிறாருண்டு. என்றால் பெண்கள் வந்து மிக தங்களை அலங்கரிக்கிற விஷயத்தில் டைம் ஒதுக்கக்கூடியவர்கள். ஆனால் யாருக்கு அலங்கரிக்கிறார்கள்? அங்கே தான் பிரச்சனை.
கணவனுக்கு முன்னால் அதிகமான மனைவிமார் கல்யாணம் முடித்த திருமணம் முடித்த புதிதிலே தங்களை அலங்கரித்து கொண்டு புதிய ட்ரெஸ் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றி போடுறாங்க. கொஞ்சம் காலம் போனதுக்கு போர் அடிக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செட் ட்ரெஸ் இருக்கும் அவங்கள்ட்ட, ஒரு மூணு ட்ரெஸ் அல்லது ஒரு அஞ்சு ட்ரெஸ் இருக்கும். இந்த அஞ்சு ட்ரெஸ்ஸை தான் வீட்டில் எப்போதுமே போட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ வருகிற கணவனுக்கு அவளை பார்த்து பார்த்து போர் அடிச்சிடும். அப்போ போர் அடிக்க அடிக்க இதில் சைக்காலஜிக்கலாக உள்ள விஷயம் என்னென்று கேட்டால், மனை கணவனுடைய மன மனதில் மனைவியின் மீது வெறுப்பு உண்டாகும். அந்த வெறுப்பு டெவலப் ஆகி கொண்டு போகும், காட்ட மாட்டான். ஆனால் வேறு பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த வெறுப்புகள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து வெளிக்காட்டுவான். அப்போ நம்ம கூப்பிட்டு அவனை கவுன்சிலிங் செய்கிறதுக்கு உட்கார வச்சால் அவன் என்ன பண்ணுறான், அதுக்கு பிறகு கொட்டி தள்ளுறான். இப்படி இருக்கிறாள், ஒரு நீட் கிடையாது, அலங்கோலமாக இருக்கிறாள் என்கிற விஷயங்களை எல்லாம் சொல்கிறான். எனவே உளவியலாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு முன்னால் புது மணப்பெண்ணை போன்று எப்போதும் இருக்க வேண்டும். இதை பெண்கள் உள்வாங்கிறாங்களே இல்லை, நானும் பல நிகழ்ச்சிகளில் சொல்லிக்கொண்டு தான் வருகிறேன். அதிகமான பெண்கள் இதை யோசிக்கவில்லை. ஆனால் பிரச்சனை வந்த பிறகு மட்டும் பிரச்சனையாக இருக்கு, தலாக் சொல்ல போகிறார், விட்டுட்டு போயிட்டார், பேசுகிறார் இல்லை என்று புலம்புகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு முன்னால் புது மணப்பெண்ணை போன்று இருக்க வேண்டும் என்பது உளவியல் கருத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராக்டிக்கலாகவே இதை அவர்களுடைய வீடுகளில் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ரைட், அவர்களும் சுத்தமாக இருப்பார்கள், அவர்களும் ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பார்கள், அவர்களும் நறுமணத்தோடு இருப்பார்கள், எனி டைம் பிரஷ் பண்ணியிருப்பார்கள். இப்படியாக அல்லாஹுடைய தூதர் இருந்தார்கள். அதற்கேற்ற முறையில் அவர்களுடைய மனைவிமாரும் இருந்தார்கள். எனவே பெண்கள் தங்களை கவனிப்பது, அவங்களை கேர் பண்ணுவது, நகம் வெட்டி கொள்வது, அதே போல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூந்தலை கூட வெட்டி அழகுபடுத்தி கொள்வார்கள் என்பதை பார்க்கிறோம். ஒரு பெண் வந்து கூந்தலை இந்த தோல் புஜம் வரைக்கும் வெட்டலாம் என்பதற்கு காட்டுகிற ஆதாரம் என்னென்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படி வெட்டி வைத்துக் கொள்வார்கள் என்று. அப்போ அப்படியாக ஒரு கணவனுக்கு முன்னால் தன்னுடைய மனைவி தன்னை அலங்கரித்துக் கொள்வது, கணவனுக்கு சில நேரம் சுடிதார் பிடிக்கும், அதிலே நிற்பது, சில கணவன்மாருக்கு சாரி பிடிக்கும், அந்த சாரியோடு கணவனுக்கு முன்னால் வருவது, இப்படி கணவன் எதையெல்லாம் என்னிடமிருந்து ரசிப்பான் என்பதை ஒரு மனைவி புரிந்து அதற்கேற்ற முறையில் கடைசி வரைக்கும், நான் சொல்கிற அந்த பாயிண்ட் மிக முக்கியமானது, மௌத்தாகம் வரைக்கும். ஏனென்றால் அவன் மிஸ் ஆகக்கூடாது, வேறு பெண்களை அவன் பார்க்கக்கூடாது, அவன் தவறிவிடக்கூடாது. எனவே உங்களுடைய கையில் தான் இருக்கிறது அவனை நீங்கள் உங்களோடு வைத்துக் கொள்வது என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனைவி கணவனை அன்போடு அழகாக பாசத்தோடு ட்ரீட் பண்ண வேண்டும்.
நம்ம சொன்னோம், கணவன் மனைவியோடு பாசமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். அதே போல ஒரு மனைவி தன்னுடைய கணவனோடு எரிந்து விழுந்து சத்தமிட்டு பேசுவது, சண்டை செய்வது, முகத்தை சுளித்து வைத்துக் கொள்வது, இதெல்லாம் கூடாது. சில பெண்களை பாருங்கள், எதற்கெடுத்தாலும் உடனே கோபம் வந்துவிடும், ஷார்ட் டெம்பர். இப்போ ஒரு பெண்ணுக்கு இது பொருத்தமான ஒன்று அல்ல. பெண் தான் அன்பின் சிகரம் என்று படிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தஸவ்வஜு அல் வதூத். முதல் சொல்லுகிறார்கள், அன்பு, பாசம், இரக்கம் காட்டக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்கள். அப்ப குடும்ப வாழ்க்கையில் மனைவி என்பவள் அன்பு, பாசம், இரக்கம் காட்டக்கூடியவளாக அவள் இருக்க வேண்டும். எனவே கணவனை அவள் அன்பாக பார்க்க வேண்டும், ஆதரவோடு பார்க்க வேண்டும், கனிவாக பேச வேண்டும், சாஃப்டாக அவனோடு நடந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான கடமையாகும். ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த ஹதீஸை எல்லோருக்கும் சொல்லுங்கள். எந்த ஹதீஸ் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு தொல்லைகள் எதுவும் கொடுப்பது கூடாது. லா துஉதி இம்ரஅத்துன் ஸௌஜஹா ஃபித் துன்யா. எந்த ஒரு மனைவியும் உலகத்தில் தன்னுடைய கணவனை துன்புறுத்த வேண்டாம், தொல்லைப்படுத்த வேண்டாம். இல்லா காலத் ஜௌஜத்துஹு மினல் ஹூரில் ஈன். ஒரு கணவன் மார்க்கத்தோடு நல்லவனாக இருக்கிற போது, ஒரு கணவன் மார்க்கத்தோடு அவனுடைய சக்திக்குட்பட்டவரை நல்லவனாக இருக்கிற போது, ஒரு மனைவி அவனோடு கடிந்து நடந்தால், அவனை சங்கடப்படுத்தினால், அவனுக்கு தொல்லை கொடுத்தால், அந்த கணவன் அந்த கணவனுக்குரிய சுவர்க்கத்து பெண்மணி இருக்கிறாளே ஹூருன் ஐன், அவள் சொல்லுவாளாம், லா துஉதீஹி காத்தலகில்லா, அல்லாஹ் உன்னை அழித்து விடுவான், அவனை நீ தொல்லைப்படுத்த வேண்டாம். ஃபஇன்னமா ஹுவ தஹீலுன் யூஷிகு அன் யுஃபாரிககி இலைனா, அவர் உன்னிடம் ஒரு விருந்தாளியாகத்தான் இருக்கிறார், உன்னை விட்டுவிட்டு எங்களிடம் வருவதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார் என்று அந்த சுவர்க்கத்து பெண் ஹூருன் ஐன் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த ஹதீஸ் அஹ்மத், என்ற ஹதீஸ் நூலிலும் இப்னு மாஜாவிலே இரண்டாயிரத்தி பதினான்காவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில்சிலா அஸ் சஹீஹா என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் நல்ல கணவனை துன்பப்படுத்தக்கூடாது, நல்ல கணவனை துயரப்படுத்தக்கூடாது, நல்ல கணவனுக்கு தொல்லை தரக்கூடாது. ஒரு நல்லவன் மார்க்கத்தோடு இருக்கிறான், அவனும் மனிதன்தான். சில நேரங்களில் அவனிடமும் பலவீனம் வரும். இருந்தாலும் கூட சில பெண்களை பார்த்தால் எந்த நேரமும் டார்ச்சர், முகத்தில் சிரிப்பு கிடையாது, வார்த்தையில் மென்மை கிடையாது, ஒரு பொருளை கேட்டால் கூட ஒரு ஒழுங்கான முறையிலே கொண்டு போய் கொடுப்பது கிடையாது, சமைத்து கொடுப்பதில் கூட ஒழுங்கு கிடையாது. இப்படி அந்த பெண் இருந்தால் அல் ஹூருல் ஐன் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்து பெண்களுடைய லானத்திற்குரியவராக அந்த பெண் மாறுகிறார். மட்டுமல்ல, இந்த கணவனுடைய வெறுப்புக்குரியவளாகவும் அவள் மாறுகிறாள். கடைசியிலே கணவனுடைய திருப்தி இல்லாமல் இந்த உலகத்தை பிரியக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அவளுக்கு உண்டாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் போல ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு இவைகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு பேரும் பரஸ்பரம் அவர்களுடைய கடமைகளை, அவர்களுடைய பொறுப்புகளை அல்லாஹுக்கு பயந்து சரியாக நிறைவேற்றினால் குடும்ப பிரச்சனைகளில் மிகப்பெரிய ஒரு பகுதியை நாம் இல்லாமலாக்கி விடலாம். மேக்சிமம் நம்முடைய குடும்பங்களில் மகிழ்ச்சி வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியான நல்ல குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.